பார்ப்போம் படிப்போம். இன்னைக்கு நம்ம கொன்றை வேந்தனை பத்தி பார்க்க போறோம். இதை எழுதியவர் அவ்வையார். இந்த நூல் நல்ல பழக்கங்கள் மற்றும் நல்ல சிந்தனைகளை பத்தி சொல்லிக் கொடுக்குது. இதுல மொத்தம் 91 வரிகள் இருக்கு. கொன்றை வேந்தன் இந்த தலைப்போட அர்த்தம், கொன்றைன்றது ஒரு மஞ்சள் நிறம் மலரை குறிக்கிறது. வேந்தன்ற சொல்லுக்கு பொருள் அரசன். சில சமயங்கள்ல கடவுளையும் வேந்தன்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்ல சிவபெருமான குறிப்பிடுறாங்க. தமிழகத்துல சிறுவயதிலேயே குழந்தைகளுக்கு நல்லொழுக்கத்தையும் நீதி நெறிகளையும் கற்பிக்க பயன்படும் முக்கியமான நூல்களில் ஒன்று தான் இந்த கொன்றை வேந்தன். இன்னைக்கு நம்ம அதிலிருந்து எளிமையா இருக்க ஒரு 10 வரிகளை பத்தி பார்க்க போறோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இதன் பொருள், கடவுளை தேடி எங்கேயும் அலைய வேண்டாம். அம்மாவும் அப்பாவும் தான் நம்ம கண் முன்னே தெரியும் தெய்வங்கள். அவங்கள மதித்து நம்ம பெருசானதுக்கப்புறம் அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறது தான் நம்மளோட முதல் அறம். ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. குறையாத ஆர்வத்தோட நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சோம்பேறித்தனம் படக்கூடாது. அந்த மாதிரி இருந்தோன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கணித அறிவு, அதாவது எண்களை பற்றியும், மொழி அறிவு, அதாவது எழுத்துக்களை பற்றியும் நம்ம நல்லா படிக்கணும். அது ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு கண்கள் போன்றது. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை சொல்கிறாங்க. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. அதன் அர்த்தம், ஒருத்தன்ட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை விட அவன் கற்ற கல்வியே ஒரு உண்மையான செல்வம், நிலைத்து நிற்கும் செல்வம். தீரா கோபம் போராய் முடியும். தீராத கோபம் பெரிய சண்டை சச்சரவுகளில் போய் முடியும். அதனால் கோபத்தை தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. நல்லிணக்கம் அல்லாது அல்லல் படுத்தும். இணக்கம் இல்லாத நட்பு துன்பம் தரும். நுண்ணிய கர்மம் எண்ணிய துணி. சிறிய செயலாக இருந்தாலும் அதை நம்ம சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும்.
பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். தீமை தரும் எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும். உதாரணத்துக்கு சின்ன பசங்க மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். அமிர்தம் போன்ற ஒரு அரிய உணவு கிடைச்சாலும் அதை நம்ம பகிர்ந்து உண்ண வேண்டும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். செயல்களுக்கு ஏற்பவே விளைவுகளும் இருக்கும். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். அதனால் எப்பயும் நல்லதே செய்யணும். நம்ம இப்போ படித்ததை ரீகால் பண்ணலாம். கொன்றை வேந்தன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. தீரா கோபம் போராய் முடியும். நல்லிணக்கம் அல்லாது அல்லல் படுத்தும். நுண்ணிய கருமம் எண்ணிய துணி. பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.